ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா நேற்று, அதாவது வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான். நான் வந்து சரி மத்தியானத்துக்கு மேலே செய்கிற வேலையாவது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி ஸ்டாண்டில் வச்சு தான் கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்டாண்டாக வாங்கினேன். ஏன்னா கீழே வச்சா வீடியோ எடுக்கிற மாதிரி இப்போ ஃபுல்லாக கவர் ஆக மாட்டேங்குது. பிட்டு பிட்டாக தான் காமிக்க முடியுது. இந்த மூஞ்சியை வேறு நீங்கள் பார்த்தீங்கன்னா செத்துருவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும் மூஞ்சி. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு மூஞ்சி தெரியாமல் வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானத்துக்கு மேலே நான் செய்கிற வேலையை தான். கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட மூன்றரை மணிங்கும்போது வேலையை முடிச்சிடுவேன். கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் எச்சாயிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வேறு தேய்க்கணும், வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சேன். அதனால் கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. மொத்த வேலை என்னென்ன செஞ்சேன்னு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோ, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட பாத்திரம் கழுவியாச்சு, துணி துவைச்சாச்சு, காய போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் தேய்ச்சாச்சு, வீடு வாசல் கூட்டியாச்சு, எல்லா வேலையும் முடித்தாச்சு. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் நான் செஞ்சுருவேன். ஏன்னு பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கை காலெல்லாம் கொஞ்சம் வேகமாக ஓடும், அந்த மாதிரி கை கால் நமக்கு. நான் சீக்கிரம் சீக்கிரம் எந்திரிக்கணும். காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கவே முடியல. இதெல்லாம் எந்திரிக்கும் போது தான் யோசனை வருது. ஏன்னா நம்ம அம்மாலாம் அஞ்சு மணிக்கு வேலைக்கே கிளம்பி போயிடுவாங்க சமைச்சி வச்சுட்டு. அப்போ அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம ரெண்டு குழந்த பெற்றதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது இல்லையா? அதனால் அம்மா வந்து என்றைக்குமே கிரேட்டு தான். நம்ம அம்மாவாகும்போது தான் அந்த வலி வேதனையெல்லாம் தெரியுது. அப்போல்லாம் நம்ம என்ன சொல்கிறது, நான்லாம் எங்கள் அம்மாவை அப்படி பேசுனதில்லை. இப்போ உள்ள பிள்ளைங்களாம் ரொம்ப, இப்போ என் பிள்ளைங்களாம் எடுத்துக்கோங்க, ஒரு நேரம் போல் ஒரு நேரம் பேச மாட்டாங்கம்மா, சும்மா இருங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எங்கள் அம்மாவை அப்படிலாம் பேசுனதில்லை. இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்துட்டனால கொஞ்சம் நம்ம கொஞ்சம் திமிரானனால ஒவ்வொரு நேரம் பேசுவோம். அதனால் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு எங்கள் அம்மாவை நான் இப்போ வரைக்கும் எதிர்த்து பேசுனதில்லை, திட்டினதில்லை. அதுக்கு முதல்ல லூஸ் மாதிரி புரிஞ்சுக்காமல் திட்டியிருக்கிறேன் அம்மாவை. அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுது. ஏன்னா நம்ம அம்மா இல்லைன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கவே முடியாது. அப்புறம் இந்த வீடியோவில் இன்னொரு உண்மையும் சொல்ல போகிறேன். இவ்வளோ நாள் நான் எங்கே வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனால் என்ன வேலைக்கு போகிறேன்னு நான் சொன்னதில்லை. நான் வந்து வீட்டு வேலைக்கு தான் போகிறேன். வீட்டு வேலைன்னா சமையல், காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, அப்புறம் அந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அந்த கிச்சனை மட்டும் கூட்டி விட்டுட்டு அடுப்பெல்லாம் கழுவி வச்சுட்டு வந்துடுவேன். காலையில் ஒம்பது மணிக்கு போனேன்னா ஒரு மணி ஆயிரும் நான் வீட்டுக்கு வர. வந்த உடனே கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்பேன். ஏன்னா நான் காலையிலையும் இங்கே சாப்பாடு செய்கிறேன், டிஃபன் செய்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு என் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி காலையில் கூட பார்த்திங்கன்னா பணியாரம், இனிப்பு பணியாரம் சுட்டிருந்தேன். சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமைல்ல, அதனால் போட்டு ஏதோ ஒரு கூட்டு மாதிரி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கூட்டு மாதிரி வச்சுட்டேன். வச்சு சமைச்சு கொடுத்தாச்சு. அதனால் நான் காலையில் இங்கே சாப்பாடு செய்கிறனால அங்கே போய் செய்யும்போது கொஞ்சம் டயர்ட் ஆயிடுது. எனி டைம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணின்னு கணக்கு போடுங்க. ஆறு மணி, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் கிச்சனுக்குள்ளேயே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அதனால் கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நான் வேலை செய்வேன் எப்போவுமே. வீடியோ எடுக்க தான் நமக்கு ஆள் இல்லையே, அதனால் ஏதோ ஒரு நாளைக்கு இப்படி ஸ்டாண்டில் வச்சு எடுப்பேன். அது ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா, அது ஃபோன் கீன் வந்துச்சுன்னா எனக்கு மத்தியானம் மோஸ்ட்லி யாரும் கூப்பிட மாட்டாங்க. என் தம்பி மட்டும்தான் கூப்பிடுவான், வேறு யாரும் கூப்பிட மாட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஓவர் பிஸியான ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அவங்களும் கூப்பிட மாட்டாங்க. எனக்கு எப்போவுமே வீடு இந்த அடுப்பு தொடச்சா பிடிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி கழுவுனா தான் பிடிக்குது. அதனால் நான் டெய்லி அடுப்பு கழுவிடுறேன். வெள்ளிக்கிழம இந்த செவ்வாய்க்கிழம கழுவக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, ஆனால் நான் கழுவி இந்த பொட்டு வச்சா மட்டும் ஒரு நாள் விட்டுருவேன், மறுநாள் அப்பவும் கழுவிடுவேன். அதனால் எனக்கு கழுவுனா தான் பிடிக்குது. யாருக்கெல்லாம் கழுவுனா பிடிக்குன்னு சொல்லுங்கள். கழுவுனா தான் நல்லாயிருக்கும், பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு துணியை போட்டு தொடச்சிட்டா பளிச்சுன்னு ஆயிரும், அந்த இடமும் சுத்தமாயிரும். கிச்சன் இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும். என்ன தான் நம்ம வாடகைக்கு குடியிருந்தாலும் அது நம்ம வீடு தான், அதனால் சுத்தமாக தான் வச்சுக்கணும். அந்த பழக்கம் எப்போவுமே என்கிட்ட இருக்குது. அது இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சிங்க்கில் மட்டும் கொஞ்சம் பைப்பு திருகிற மாதிரி தண்ணி எங்கள் வீட்டுக்காரர் வச்சு கொடுத்தாருன்னா கோடான கோடி புண்ணியமாக போகும். வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்கிறாரு, எங்கே வைக்கிறாரு? அடுப்பெல்லாம் கழுவி வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சுற்றி வீட்டை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இந்த அரிசி உளுந்து மட்டும் கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மிஷினில் கொடுத்து ஆட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இன்னும் அதை டப்பாவில் போட்டுட்டு கிளம்பணும், துணியை காய போடணும். கிட்டத்தட்ட மணி எத்தனைன்னு பாருங்கள், நாலாக கால் மணி நேரம் இருக்குது. இன்னும் கால் மணி நேரத்தில் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிடுவேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்குறதுக்கு. ஏன்னா அவங்கள பார்த்தா கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது. எங்கள் பிரபா குட்டி பாருங்கள், வீடியோ எடுத்தால் கொஞ்சம் பயந்துக்கிறான். மொத்தத்தில் இவ்வளோ தான் என்னோடய வேலை. நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் டீ குடிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு போகணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.